வணக்கம். இப்போ நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம யோசிக்கும் போது வந்து பெரும்பான்மையானவர்கள் யோசிக்கிறது வந்து பெண்கள் தான் வந்து பணத்தை சேமிக்கணும், அதாவது அவங்க வீட்டு செலவுலெல்லாம் கம்மி பண்ணிட்டு அந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்னு பெண்கள் சேமிப்பு அப்படின்னு மட்டும்தான் வந்து நம்ம மைண்டுக்கு வருது. ஆனால் ஆண்களும் அவர்களுடைய சைட்லேருந்து இந்த சேமிப்புக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அது என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவங்க வந்து பண சேமிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு ஏழு விஷயங்களில் வந்து ஆண்கள் வந்து எப்படி வந்து அவங்க பணத்தை வந்து அந்த விஷயங்களில் சேமிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆண்கள் டெய்லி அவங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து போக வேண்டியது இருக்கும். அப்படி போகும்போது அவங்க வந்து ஒன்று அவங்க பைக் யூஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து கார் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது பெட்ரோல் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. அப்போது அந்த செலவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களால சேமிப்பு பண்ண முடியும். அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக ஆஃபீஸ் போய் தான் ஆகணும். அப்போது ஒன்று வந்து நம்ம பஸ்ஸு வந்து யூஸ் பண்ணலாம், கவர்மெண்ட் பஸ்ஸு. இல்லை எனக்கு ரொம்ப தூரம் போகணும், பஸ்ஸு வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது, அந்த டைம் எனக்கு ஒழுங்காக கிடைக்கல அப்படின்னா இன்னொரு நல்ல விஷயம் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார் பூலிங். அது எல்லாரும் ஒரு ஒரு கார் எடுத்துகிட்டு போகாமல் அந்த ஆஃபீஸில் இருக்கிற கொலீக்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு காரை வந்து ஷேர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி. அப்போது நீங்கள் வந்து எப்படியும் காசு பே பண்ண போகிறீங்க, ஆனால் நீங்கள் பெட்ரோலுக்கு போடுற காசு அளவுக்கு அந்த காஸ்ட் வராது. ப்ளஸ் நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவும் நீங்கள் நிம்மதியாகவும் இருந்துட்டு போகலாம். இந்த டிராஃபிக்கில் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த மாதிரி பஸ்ஸை யூஸ் பண்ணியோ அல்லது கார் பூலிங் யூஸ் பண்ணியோ நீங்கள் பல ஆயிரங்களை வந்து ஒரு மாதா மாதம் நீங்கள் சேமிக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து எல்லாருமே ஆஃபீஸில் வந்து கேன்டீன் இருக்குது. அப்போது டெய்லியுமே வந்து காலை சாப்பாடு, மத்தியானம், ஈவினிங் ஸ்நாக்ஸு எல்லாத்தையுமே வந்து ஆஃபீஸில் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி ஆகும்போது நமக்கு நிறையாவே செலவு போகும். அப்போது அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், டெய்லியுமே வீட்லேயே நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சை வந்து பேக் பண்ணி நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இது மூலமாகவும் நீங்கள் வந்து நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்கலாம். சரி, எனக்கு டெய்லியுமே அப்படி கொண்டு போக விருப்பம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து அங்கே உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து கேன்டீன் ஃபுட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். மற்ற நாட்கள் நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும் வீட்டு சாப்பாடு. அதுக்கப்புறம் நீங்கள் சில ஆயிரங்களையும் நீங்கள் வந்து சேமிக்கலாம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறையா திங்ஸ் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். மளிகை ஜாமான்களாகட்டும் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் வந்து சில இது வந்து நம்ம வந்து அப்பப்போ நமக்கு தேவைக்கு தக்கன வந்து பக்கத்து கடைகளில் போய் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போது அப்படி போகும்போது எப்போவுமே வந்து பைக் எடுத்துகிட்டு போகாமல் எவ்வளோ முடியுமோ நம்ம வந்து நடந்து போய் வாங்கிட்டு வந்தோன்னா அது வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது, எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதே நேரம் நம்ம அந்த பெட்ரோலையும் மிச்சப்படுத்தலாம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் க்ரூமிங்கில் நம்ம வந்து பணத்தை மிச்சப்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு வந்து டெய்லி அயன் பண்ண ட்ரெஸ்ஸை தான் போட்டு போகணும்.
அப்போது நம்ம நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியில் கொடுத்து வந்து அயன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் நம்மளே நம்மளோட ஷர்ட் பேண்ட்டை வந்து அயன் பண்ணி போடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து கொஞ்சம் வயசானவங்க வந்து ஹேர் டை அடிக்கிறது, அப்புறம் இந்த ஷேவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து சலூனில் தான் போய் பண்ணணும் அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம வந்து வீட்டிலேயே இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணோன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல ஆயிரங்களை வந்து உங்களால் சேமிக்க முடியும். இப்போது ஆண்கள் வந்து தனியாக வெளியில் போகிறாங்க, இல்லைன்னா குடும்பத்தோடு வெளியில் போகிறாங்க அப்படின்னா வந்து நிறையா இடங்கள்ல வந்து நம்ம வந்து வாட்டர் பாட்டில் வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் வந்து வீட்டிலருந்தே வந்து நம்ம ஸ்டீல் பாட்டிலில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டிலில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த செலவையுமே நீங்கள் குறைக்கலாம். எல்லா இடத்துலையும் போய் வாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் வெளியில் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் கிடைக்கிது, அதுவுமே ரொம்ப ஹெல்தி கிடையாது. அப்போ வீட்டிலேருந்து கொண்டுட்டு போனால் உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து காசையும் சேமிக்கலாம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் மருந்து வாங்குறீங்க, மளிகை பொருட்கள் வாங்குறீங்க, இல்லைன்னா வந்து ட்ரெஸ்ஸு வாங்குறீங்க, இந்த மாதிரி கடைகள்லாம் வந்து மெம்பர்ஷிப் கார்டு மாதிரி ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் எப்பப்போ வாங்குறீங்களோ அப்பப்போ வந்து நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டுக்கு ஏற்றாப்புல பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகுது. அப்போ இந்த பாயிண்ட்ஸ் ஆட் ஆக ஆக வந்து அதையே நீங்கள் வந்து சில நேரம் வந்து பே பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு உங்களோட காசும் கம்மியாகும். இந்த மாதிரி நீங்கள் கார்டை வந்து மறக்காமல் வாங்கிட்டு அது எப்போவுமே நீங்கள் வந்து கடைக்கு கொண்டு போனீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் மூலமாகவே வந்து உங்களுக்கு வந்து நிறையா காசை மிச்சப்படுத்தலாம். கடைசியாக ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள். அதாவது நம்ம வந்து வீட்டில் உபயோகப்படுத்துகிற பொருட்கள் பழசாச்சுன்னா அதை வந்து தூக்கி போடாமல் அதை வந்து திருப்பியும் உபயோகப்படுத்தலாம். அதை மாதிரி அதை எடுத்து அதை வேறு மாதிரி உபயோகத்துக்கும் கொண்டுட்டு வரலாம். இப்போது உங்களோட துணிகள்லாம் ரொம்ப பழதாகு பழசாகுது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல லெவலில் இருக்குன்னா நீங்கள் டொனேட் பண்ணலாம். அப்படி இல்லை ரொம்ப கிழிஞ்சு ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை வந்து உங்கள் பைக் துடைக்கிறதுக்கு, கார் துடைக்கிறது, இல்லைன்னா தரையில் ஏதாவது கொட்டுச்சுன்னா துடைக்கிறதுக்கு, அந்த மாதிரி கிச்சன் துடைக்கிறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்குன்னு புதுசாக எல்லாமே வாங்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி உங்கள் ஷூவோ சப்பலோ வந்து ஏதாவது வந்து கிழியுது அப்படின்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறாமல் அதை நீங்கள் கடையில் கொண்டு போய் அதை கொஞ்சம் தைச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரி, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த ஏழு விஷயங்கள் மூலமாக ஆண்களும் அவங்க சைட்லேருந்து பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உபயோகமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.